கோழி வளர்ப்பில் கோழிங்களுக்கு கரையான் போடுறது ஒரு முக்கியமான பார்ட்டு தாங்க. அந்த பார்ட்டை நாங்கள் டெய்லியும் செஞ்சுட்டு வந்தோங்க. இருந்தாலும் தோட்டத்துக்குள்ளே போய் வாளி எடுத்துக்கிட்டு தோட்டம் தோட்டமாக போய் அலையிறது கொஞ்சம் நம்ம அலைச்சலாகவும் இருந்துச்சுங்க. ஏன்னா நிறைய கோழி இருக்குது. 1-2 கோழினா கூட தெரியாது, நிறைய கோழி இருக்கிறப்போ அதை சரி நம்ம கோழி பண்ணைக்குள்ளே செஞ்சிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் இந்த அளவுக்கு பள்ளம் 4 பள்ளம் நோண்டிக்கிட்டோங்க. ஒரு அளவாக நோண்டிக்கிட்டு அந்த மடித்த தட்டை பக்கத்தில் கிடச்சிச்சுங்க. இந்த தட்டையை கொண்டு வந்து அதை போட்டு நல்லா செலுத்தி விட்டுட்டோங்க. செலுத்தி விட்டுட்டு அப்படியேவும் கொஞ்சம் சாக்கு இதெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையெல்லாம் போட்டு விடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் நிறையா தட்டையை வந்து உள்ளே விட்டு அப்படியே கொஞ்சம் காலில் மிதித்து செலுத்தி விட்டோங்க. ஏன்னா கொஞ்சம் ஆழம் வரைக்கும் போகணும், மேலாப்பில் இருந்தால் அந்த கரையான் போய் ஒட்டாது அப்படின்ட்டு கொஞ்சம் மிதித்து இது பண்ணி விட்டாச்சுங்க. அது பண்ணி விட்டுட்டு இருக்கும்போதேவும் பக்கத்தில் நாங்கள் எங்கள் சாக்கோ பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னமோ பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தவன் இன்னும் நல்லா தோண்டுங்க, நல்லா மிதிங்க அப்படின்ற மாதிரியே ட்ரைனிங் கொடுக்குற மாதிரியே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. பாருங்கள் பள்ளம் எல்லாம் தோண்டி காட்டுவான், இது மாதிரி பள்ளம் தோண்டுங்க, இது மாதிரி மிதிங்க அப்படின்ட்டு இவனோட கொஞ்சம் ஜாலி பண்ணிக்கிட்டேவும் அப்படியே சணல் சாக்கையெல்லாம் கொஞ்சம் எடுத்து அப்படியே மேலே போட்டு வச்சுருந்தாங்க. போட்டு வச்சுட்டு சரி ஒரு தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு ஒரு மறுநாள் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் ஃபுல் ப்ரிப்பரேஷனோட போயிட்டோங்க. மறுநாள் வந்து பார்த்தா நம்ம கோழிங்கெல்லாம் கிண்டிகிட்டு இருந்தாங்க. ஆஹா கரையான் வந்தது அறிகுறி தெரிஞ்சிருச்சே அப்படின்ட்டு அதை அப்படியே பார்த்துட்டு இருந்தாங்க. சரி கொஞ்சம் இருந்தால் எடுத்து பார்க்கலாம், கொஞ்சம் கரையானையும் போடலாம் அப்படின்ட்டு அந்த கட்டையெல்லாம் நீக்கி விட்டு பார்த்தாங்க. சர்ப்ரைஸுங்க பாருங்களேன், தோட்டம் தோட்டமாக அலைஞ்சு பக்கெட் பக்கெட்டாக எடுத்துகிட்டு வந்த கரையான் நம்ம கோழி பண்ணையிலே நிறைய வந்துடுச்சுன்றதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாயிடுச்சுங்க. சரி அதையெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி போடுவோம் அப்படின்ட்டு ஒன்று நான் எடுத்து பார்த்தேங்க ஆசையாகவும். சரி இதுக்கு தானே நம்ம இவ்வளோ நாள் அலைஞ்சிட்டு இருந்தோம், இந்தாங்கடா சாப்பிடுங்கடா அப்படின்ற மாதிரி ஒன்று நான் எடுத்து பார்த்து கோழிங்களுக்கு போடலாம் அப்படின்ட்டு ரெடியாக வச்சுருந்தாங்க. இந்த பாருங்களேன் தேங்காய் ஓடுக்குள்ளெல்லாம் நிறைய அப்படியே கரையான் இருக்கும் பாருங்களேன்.